அப்ப எனக்கு இந்த சரக்கல் விலை உருவானது கண்டு எனக்கு உண்மையிலே பெரிய சந்தோஷம். குமரி மாவட்டத்துல பகவானுக்கு ஒரு நாலாவது திரிசூல்னு சொல்லுவாரு. இப்ப நாலாவது ஒரு சூழல், நான் சொல்றதுக்கு ஒரு இடம் சொல்லிட்டேன். திரிசூலும் இருக்குன்னா அதுக்கு ஒரு பிடி வேணும், நீளமா ஒரு பூமியில் ஊர்ற மாதிரி ஒரு பிடி போய் இது உருவாயிருக்கு அப்படிங்கிறதா விஷயம். எனவே எனக்கு குமரி மாவட்டத்திலே கொஞ்சம் நிறைய புதிய பக்தர்களை, ஏற்கனவே பக்தர்கள் நிறைய இருக்கிறோம், ஆனா புதிய பக்தர்களை ஈர்க்கணும், புதிய பக்தர்களை உருவாக்கணும் என்பது என்னுடைய கனவா இருக்கு. அதை பகவான் இன்னைக்கு வந்து டாக்டர் எம் சி சிவகுமார் வழியாக அதை இன்னைக்கு அமலாக்கிட்டு இருக்கு. அதான் உண்மையில சந்தோஷமா விரும்பி வந்து இந்த இடத்த வந்து பார்க்கணும். இதை வந்து அது கரெக்டா நாங்கள் கோயம்புத்தூர்ல எங்க உறவு மாற்றி டக்கு டக்குன்னு ஃபாஸ்டா நாங்கள் சேர்ந்துட்டோம். நாங்கள் பார்த்த உடனே அவ்வளவுதான், பாஸ்பரஸ் மாதிரி பத்தி பிடிச்சிட்டோம், ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டோம். அதனால இன்னைக்கு வந்து எனக்கு அதுல என்ன சந்தோஷம்னா, முதன் முதலாக அரங்கேற்ற வாய்ப்பு இங்க கிடைச்சு பாருங்க, அது ஒரு பெரிய விஷயம். அதனால பரிபூர்ண திருப்தி. ஆயிரம் விமர்சனங்கள் வரும், அதெல்லாம் பெருசா வச்சுக்காம நம்ம தொடர்ந்து பகவானுக்கு பணியாற்றிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம ஆசிரமத்திலே சாமி எழுதி வச்சிருப்பாரு, even if Rama or Krishna comes now they will also be criticised. இப்ப ராமனும் கிருஷ்ணனும் வந்தா கூட அதையும் ரெண்டு பேரும் குறை சொல்லுவாங்க. இந்த உலகம் அப்படித்தான் இருக்கணும், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நம்ம பகவானுக்கு தொடர்ந்து பணியாற்றிட்டு தொடர்ந்து முன் போய்கிட்டே இருக்கணும். அதை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லா விஷயங்களையும் தூர விட்டுட்டு நேர இன்னும் நிறைய ஆட்கட்டை யோகி நாமத்தை கொண்டு சேர்க்கிற அந்த பணியில் இந்த சரக்கல் விலை ஈடுபடணும். நான் தொடர்ந்து இங்க வந்து விட்டுருக்கோம், தொடர்ந்து இங்க வருவோம். நாங்க பகவான் பற்றிய செய்திகளை கொண்டு சேர்ப்போம். நாங்க புதுசு புதுசா ஏதாவது உருவாக்கிட்டோம்னா முதல்ல வந்து அரங்கேற்றம் ஓடி வந்துருவோம். ஓகேவா? நாங்க இன்னும் அடுத்த ஏதாவது புதுசா உருவாக்கணும்னா நேரா வந்து அரங்கேற்றம் பண்றதுக்கு சரக்கல் விலையில வந்தார்.